திருப்பதி லட்டு கலப்பட நெய் விவகாரத்தில் வைஷ்ணவி டைரியிடம் இருந்து 5 லாரி நெய்யை ஏ ஆர் டைரி பெயரில் தேவஸ்தானத்திற்கு சப்ளை செய்யப்பட்டது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. திருப்பதி ஏழுமலையான் கோவில் கலப்பட நெய் விவகாரம் பெரும் சர்ச்சை ஏற்படுத்தி உள்ள நிலையில், இது தொடர்பாக விசாரிக்க உச்சநீதிமன்றம் மேம்படுத்தப்பட்ட சிறப்பு விசாரணை குழு ஒன்றை அமைக்க உத்தரவு பிறப்பித்துள்ளது. இந்த நிலையில் தேவஸ்தானத்திற்கு நெய் சப்ளை செய்ய டெண்டர் எடுத்த திண்டுக்கலை சேர்ந்த ஏ ஆர் டைரி நிறுவனம் தெலுங்கானாவை சேர்ந்த வைஷ்ணவி டைரி நிறுவனத்திடம் இருந்து நெய்யை வாங்கி அந்த நெய்யை தன்னுடைய தயாரிப்பு என்பது போல் தேவஸ்தானத்திற்கு சப்ளை செய்தது ஆவணங்கள் மூலம் உறுதி செய்யப்பட்டுள்ளது. இந்த ஆவணங்கள் உச்சநீதிமன்ற உத்தரவு அடிப்படையில் மேம்படுத்தப்பட்டு அமைக்கப்பட்டிருக்கும் சிறப்பு விசாரணை குழுவிடம் ஒப்படைக்கப்படும் என்றும் தெரிய வந்துள்ளது.